வணக்கம் கோவை எல்லோருக்கும் நன்றி இங்கே வந்ததுக்கு நான் சேல்ஸ் ஃபோர்ஸ் ஆன் பிஹாஃப் ஆஃப் சேல்ஸ் ஃபோர்ஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு சேல்ஸ் ஃபோர்ஸ் வந்து ஒரு கஸ்டமர் என்கேஜ்மெண்ட் பிளாட்ஃபார்ம் நாங்கள் இந்தியாவில் டூ தௌசண்ட் ஃபைவ்லேருந்து இருக்கோம் இன்னைக்கு பதினோராயிரம் பேர் சேல்ஸ் ஃபோர்ஸில் இந்தியாவில் வேலை பார்க்குறாங்க எங்கள் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் சேல்ஸ் டீம்ஸ் எல்லாமே இந்தியா வந்து எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மார்க்கெட் அண்ட் குளோபலி ஃபார் சேல்ஸ் ஃபோர்ஸ் இந்தியா வந்து ஃபாஸ்டஸ்ட் மார்க்கெட் தேர்ட்டி ஃபைவ் இயர் ஆன் இயர் நியூ பிஸ்னஸ் நடந்து எங்களுக்கு வந்து அண்ட் அதுல கோயம்புத்தூர் இஸ் ஆர் ஒன் ஆஃப் ஆர் டாப் ஃபைவ் எமர்ஜிங் மார்க்கெட்ஸ் இன் கோயம்புத்தூர் ஏன்னா கோயம்புத்தூர் வந்து வெறும் எல்லாரும் வந்து டெக்ஸ்டைல் ஹப் நினைக்கிறாங்க நாங்க அந்த மாதிரி பார்க்கல எங்க கஸ்டமர்ஸ் வந்து டெக்ஸ்டைலாக இருக்கட்டும் மேனுஃபேக்சரிங்காக இருக்கட்டும் நாங்கள் வந்து மெடிக்கல் சர்வீசஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி எஜுகேஷன் ஐடி அண்ட் இன்ஃபேக்ட் எல்லாருமே வந்து கோயம்புத்தூரை மேன்செஸ்டர் ஆஃப் சவுத்துன்னு கூப்பிடுவாங்க ஆனால் நான் வந்து சிலிகான் வேலி ஆஃப் தமிழ்நாடுன்னு கூப்பிடலான் இருக்கேன் அண்ட் தட் இஸ் வாட் ஆர் லாட் ஆஃப் ஸ்டார்ட் அப்ஸ் விச் ஆர் சேல்ஸ் ஃபோர்ஸ் பேஸ்ட் விச் ஆர் ஸ்பேஸ்ட் இன்குபேட்டட் ஹியர் இன் கோயம்புத்தூர் கிரேட் ஈகோசிஸ்டம் இஸ் பீங் போர்ன் லார்ட் ஆஷர் வித் ரெஸ்பெக்ட் டு தட் விர் வெரி கீன் சேல்ஸ் ஃபோர்ஸ் வில் கண்டின்யூ டு இன்வெஸ்ட் இன் இண்டியா அண்ட் கோயம்புத்தூர் அண்ட் விட் லைக் டு சி த வே திஸ் இஸ் க்ரோயிங் அண்ட் வாட் இட் கன் கான்ட்ரிபியூட் டு தமிழ்நாடு எக்கானமி அண்ட் ஓவர் ஆல் இண்டியன் எக்கானமிக்கு கோயம்புத்தூர் என்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்குதோ பிகாஸ் எல்லாமே கூடி வருது இல்லையா ஒரு இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் எல்லாமே கூடி வருது டேலண்ட் ஹப் இங்கே நூறு இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ட்டாக இருக்கு அதனால தேங்க்ஸ் தேங்க்ஸ் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் வி ஆர் வெரி எக்ஸைட்டட் மார்க்கெட்டிங் சாரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து இது ஒரு நியூ டெக்னாலஜி ரைட் ஆனால் என்ன பண்ணுது அது இஸ் எஃபிஷியன்சி இம்ப்ரூவ் பண்ணும் ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ணும் அதுக்கப்புறம் கம்பெனிஸ்க்கு வந்து இட் வில் கிவ் மோர் கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சன் ஆனால் இதுக்கு ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து அண்டர்லைங் டேட்டா டேட்டா உங்களுக்கு சரி இல்லைன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து அதோட அவுட்புட்டை கொடுக்க முடியாது ஸோ நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சிம்பிளாக சொல்லணுன்னா ஒரு குழந்தை மாதிரி அந்த குழந்தைக்கு நீங்கள் எப்படி கற்றுக் கொடுக்குறீங்களோ அந்த ஃபீட் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் பெருசாகி இட் வில் டெல் யூ பேக் ஸோ டேட்டா இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஹவு யூ வாட் டு லீவரேஜ் இட் ஸோ அதனால ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஹாஸ் லாட் ஆஃப் எவென்யூஸ் அண்ட் இன் ஈச் ஆஃப் தீஸ் இண்டஸ்ட்ரீஸ் இட் ஹாஸ் ஹவு யூ கேன் இம்ப்ரூவ் கஸ்டமர் மேனுஃபேக்சரிங் ஆர்கனைசேஷன் இம்ப்ரூவ் யுவர் சேல்ஸ் இப்ப மார்க்கெட்டிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்க பண்ணணும் யார் அந்த கஸ்டமர்ஸ் கிட்ட வார்ம் லீட்ஸ் என்ன ஹாட் லீட்ஸ் என்ன அந்த மாதிரி பண்றதுக்கு எந்த சேனல்ஸ்ல போடணும் எந்த சைட்ஸில் போடணும் எங்க போடணும் அந்த இன்டெலிஜென்ஸ் நம்மளுக்கு கொடுக்கும் ஆனா அந்த அது பண்றதுக்கு டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ன்றது ரொம்ப முக்கியம் ஆர்கனைசேஷன்ஸ் அதை முதல்ல பண்ணணும் அதுக்கு ஒரு ஒரு படிப்படியா எடுத்து முன்னாடி போனோம் ஸ்ட்ரைட்டாவே போறதோட ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஆர்கனைசேஷனோட டேட்டா இன்னைக்கு எல்லாமே பேப்பர்ல இருக்குன்னா அதை ஃபர்ஸ்ட் ஒரு சிஸ்டமுக்கு எடுத்துட்டு வந்து அந்த சிஸ்டம் மேல அந்த டேட்டாவை ப்ராசஸ்ல போட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து அவுட் புட் எடுத்துட்டு வந்து அது மேல ஏஐ அப்ளை பண்ணணும் இப்ப சிம்பிள் திங் ஆன் ஏஐ வந்து இப்ப ஜெனரேட்டவ் ஏஐன்னு பாக்குறோம் இல்லையா ஜெனரேட்டிவ் ஏஐ வந்து இப்ப நீங்க மெயில் எழுதணும் ஒரு டெக்ஸ்ட் எழுதணும்னா டக்குன்னு எப்படி அது நம்மளுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது நாட் ஜஸ்ட் இன் இங்கிலீஷ் வர்ணக்கல் லாங்குவேஜ் தமிழ்லையும் இப்போ பண்ணலாம் அதை எப்படி அது நடக்குதுன்னு ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவில் அதை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது நம்ம நம்ம கையில் தான் இருக்குது அதை அப்ளை பண்ணி அதை வச்சு நம்ம இன்னும் எவ்வளோ ஆஸ் அ கண்ட்ரி எவால்வ் ஆகும் ஆஸ் ஆர்கனைசேஷன்ஸ் எவ்வளோ எவால்வ் ஆகும் ஆஸ் இண்டிவிஜுவல்ஸ் எவ்வளோ எவால்வ் ஆகும்ன்றதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்